கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியமைக்கு இராணுவ புலனாய்வாளர்களின் சூழ்ச்சியே காரணம் என்கின்றார் அனந்தி சசிதரன். நாம் தவறிழைத்தோம் என அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும், நாமல் ராஜபக்ச ஆவேசம். தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இருவர் தெரிவு. நாயை தூக்கிலிட்ட பெண் போலீசாரால் கைது. சுதந்திர தினத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள பாரிய எதிர்ப்பு போராட்டம்.
யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியமைக்கு பின் இராணுவ புலனாய்வாளர்களின் சூழ்ச்சியே காரணமாக இருக்கலாம் என ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அண்மையில் கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிற அளவுக்கு தூண்டப்பட்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு வருத்தத்துக்குரிய விடயம். இது இன்று நேற்று நடக்கின்ற விடயம் அல்ல. கடந்த காலங்களில் இராணுவ புலனாய்வாளர்களுடைய தூண்டுதலில் குருபரன் அவர்கள், அவர் பேராசிரியராக கடமையாற்றிய, விரிவுரையாளராக கடமையாற்றிய குருபரன் அவர்கள் நீக்கப்பட்ட தொடர்பாகவும் நாங்கள் இந்த இந்த இடத்தில் நாங்கள் நினைவு மீட்டிக் கொள்ள வேண்டும். அவர் இருந்த காலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர்களோ பேராசிரியர்களோ பெண்களுக்கு எதிரான வன்முறையோ துஷ்பிரயோகமோ செய்ய முடியாத அளவுக்கு அவர் பல நியாயமான செயற்பாடுகளை அந்த பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்திருந்தவர். அவர் வெளியேறிய பின்னர், வெளியேற்றப்பட்ட பின்னர் பல்கலைக்கழக சமூகத்தில் இருந்தும் எந்த ஒரு எதிர்வினையையும் ஆற்றாததும் குறையாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு நல்ல கல்வி சமூகமாக வருவதற்கு குருபரன் போன்ற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை புலனாய்வினுடையதும் இலங்கை அரசினுடையதும் திட்டத்தினால் அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது கலைப்பீடாதிபதி ரகுராம் அவர்கள் இந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது அடுத்த வைஸ் சான்சலராக வரக்கூடிய வாய்ப்பு ரகுராமுக்கு இருக்கின்றபடியினால் அவரை இதிலிருந்து தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது தூக்கப்பட்டிருக்கு. இந்த இவ்வாறான தூண்டுதல் செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
நாம் தவறிழைத்துள்ளோம் என்பதை அரசாங்கம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்துள்ளார். நமது இலங்கை தீவு எதிர்நோக்கும் கடும் சவால்களுக்கு தீர்வை காண்பதற்கு பதில் அரசாங்கம் தனது குடும்பத்தையே இலக்கு வைப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நான் மாத்திரம் அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றேன், இதனால் அரசாங்கம் எங்கள் குடும்பத்தையே இலக்கு வைக்கின்றது என யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டி குறித்த கருத்துக்களை முன்வைத்துள்ளார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாட்டை குறைக்கும் வகையில் முதற்கட்டமாக இந்தியாவிலிருந்து ஆயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் உப்பு இன்று திங்கட்கிழமை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பதினாயிரம் மெட்ரிக் டன் உப்பு நாட்டிற்கு இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருந்தது. அதன் அடிப்படையில் இந்தியாவிலிருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து இருவர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவினால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளரான மகேந்திரன் திருவரங்கனையும் உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் ஹிராணி அவர்களையும் நியமித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி இவர்கள் இருவரும் கல்வி அமைச்சரவையை சந்திக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தினமான பிப்ரவரி நான்காம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் திட்டமிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழ் மக்களின் உணர்வுகளையும் வலிகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் தற்போதைய அரசாங்கத்திற்கும் எடுத்துக் கூறுவதாக இந்த போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் உறவுகளும் இணைந்து ஆதரவளிக்குமாறும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாங்குளம் பகுதியில் ஆட்டினை கடித்த நாயினை தூக்கில் தொங்கவிட்ட பெண்ணை மாங்குளம் போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாய் மரத்தில் தொங்கவிட்டு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்த நிலையில் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபரை மிருகவதை சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு பென்சில் மற்றும் கலர் பென்சில்களை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் தரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். இவற்றை தயாரிப்பதற்காக வெவ்வேறு ரசாயனங்களும் உலோகங்களும் பயன்படுத்தப்படுவதாக ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் மஹிந்த விக்ரமராஜ் தெரிவித்துள்ளார். அவற்றை கொள்வனவு செய்யும் போது இந்த விடயம் தொடர்பில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை அதிபர்கள் சங்கத்தின் செயலாளர் பிரியந்த பெர்னாண்டோ, பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்தும் பொருட்களை தயாரிப்பதற்கு தர அளவுகள் காணப்படுவதாகவும் உரிய தர பரிசோதனையின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பல வகையான வர்ணப்பூச்சுக்கள் தற்போது சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் அரசாங்கம் ஏமாற்று வேலையை செய்யாது. தேர்தல் பிரச்சாரங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை முதலில் நிறைவேற்ற வேண்டும் என ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு ஊழல் மோசடிகளை ஒழிப்பதாக தேர்தல் பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுத்து வருது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயர் வந்ததே நீங்கள் இங்கே நடந்த கடந்த காலங்களில் இங்கே நடந்த ஊழல் மோசடி தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் கிளீன் ஆக்குறதுக்காகத்தான் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கு மாநகர சபை, பிரதேச சபை கடற்கரையை போய் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுறீங்க. அது கிளீன் ஸ்ரீலங்கா இல்லை. அது ஏற்கனவே அந்தந்த மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை எல்லாமே ஏற்கனவே இந்த க்ளீன் வேலையை செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போய் எங்களை போய் காட்டாதீங்க, க்ளீன் ஸ்ரீலங்கான்றது துப்புரவான ஒரு ஸ்ரீலங்காவை நாங்கள் வச்சுருக்க போகிறோம். அது அந்தந்த துறை அந்தந்த திணைக்களம் வடிவாக செய்யுது, நீட்டாக செய்து கொண்டு தான் இருக்குது இது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கு இந்த நாட்டை சூறையாடி இன்றைக்கு பொருளாதார நெருக்கடிகளை கொண்டு விட்டுட்டு இவ்வளவு பொருள்கள விலையையும் மூன்று மடங்கு நாலு மடங்காக கூட்டி போட்டு போயிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்திச்சினம், எப்படி இந்த காசை நாட்டுக்கு வெளியில கொண்டு போச்சினம், எப்படி இந்த காசுகளை தங்களுடைய சொத்து ஆக்கிச்சினம் என்ற விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீனாக இங்கே கொண்டு வரணும். தேர்தல் காலத்தில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணினீங்கள். இந்த காணாமல் போனவர்கள் தொடர்பாக கரிசனையாக நானும் கூட அதை நினைத்து எங்களை இவ்வளவுக்கு புரிஞ்சிருக்கிறாரே ஜனாதிபதி என்று நினைச்சேன். அந்த அளவுக்கு நீங்கள் உரையாற்றினீர்கள். காணாமல் போனவர்களுடைய வலிகளை உணர்ந்தவர்களாக நீங்கள் பேசினீர்கள். அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக பேசினீர்கள். இன்றைக்கு உங்களுடைய அமைச்சர் அரசியல் கைதியே இல்லை என்று சொல்லி போய் சொல்லுற அளவுக்கு அல்லது அதை ஒரு மடைமாற்றம் செய்கிற அளவுக்கு அவருடைய உரையாடல் இருக்குது. அதே போல பல விடயங்களை நாங்கள் சொல்லலாம். இன்றைக்கு அரசியல் கைதிகளுடைய விடுதலை அது ஒரு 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 இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒரு நாளில் செய்கிற வேலை, இதுக்கு நீண்ட நாட்கள் தேவையில்லை. ஆனபடியால் இந்த இவருடைய இந்த வேலை திட்டங்கள் எல்லாமே ஒரு ஒரு முன்னுக்கு பின் முரணாக நீங்கள் வாக்கை வசூலிப்பதற்காக கொண்டு வந்த திட்டங்களாக இருக்கிறதை ஒழிய இதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயர்களை நீங்கள் வைக்க தேவையில்லை. நீங்கள் மக்களுக்கு எவ்வாறான வாக்குறுதிகளை தேர்தல் காலங்களில் செய்தீர்களோ அதை மிக வேகமாக செய்யணும்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உரையாற்றிய அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துவதற்கான உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் சட்டத்தின் திருத்த சட்ட மூலத்தை அனைத்து கட்சிகளும் இணைந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்ட மூலத்தில் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கும் முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை நிறைவு செய்த உயர் நீதிமன்றம் தமது தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற சபாநாயகருக்கும் அனுப்புவதாக இன்று அறிவுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த டிசம்பர் மாதம் தென்கொரியாவில் விபத்துக்குள்ளாகி நூற்று எழுபத்தி ஒன்பது பேரை கொன்ற பயணிகள் விமானம் மீது பறவை மோதியதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. முதற்கட்ட விசாரணை அறிக்கையின்படி விமானத்தில் இரண்டு என்ஜின்களிலும் வாத்து வகையைச் சேர்ந்த இறகுகள் மற்றும் இரத்த கரைகள் காணப்படுகின்றதாக கூறப்பட்டுள்ளது. விமான கட்டுப்பாட்டு பிரிவில் இருந்து பறவைகளின் செயற்பாடு குறித்து எச்சரிக்கை பணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.